அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியினா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல Allah ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் சங்கை அப்துல் அஜீஸ் தபூக்கிலேருந்து பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக நபிமார்கள் வரலாறு என்ற தொடரை சிறு சிறு துளிகளாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்தோம். அதில் குறிப்பாக நபிமார்களின் இலக்கணங்களை பற்றி உங்களுக்கு சொல்லி வந்தோம். அந்த நபிமார்கள் அத்தனை பேருமே இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அத்தனை பேருமே அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகவே இருந்தார்கள். அந்தந்த சமுதாய மொழியில் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்தந்த மொழியிலேயே இறைவன் வேதத்தை தந்து அவர்களுக்கு நேர்வழி காட்ட அனைத்து விதமான உதவிகளையும் செய்தான். அது மட்டும் இல்லாமல் நபிமார்கள் என்பவர்கள் யார் என்ற இலக்கணங்களை எல்லா விதத்திலும் அவர்கள் மனிதர்களாக தான் இருந்தார்கள். நம்ம எப்படி துன்பப்படுவோமோ, கஷ்டப்படுவோமோ, சந்தோஷப்படுவோமோ, சிரிப்போமோ, இது மாதிரியான மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. அது மாதிரி நமக்கு நன்மைகள் ஏற்படும் போது சந்தோஷமாகவும் நல்லவைகளை தேடி நம்ம செல்லக்கூடியவர்களாகவும், நம்ம குடும்பத்திற்கு உழைக்கக்கூடியவர்களாகவும், கடை வீதியில் போய் உழைக்கிறது, வீட்டு வேலையை கிடைக்கிற இடத்துல போய் உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, சம்பாதிச்சு மனைவி மக்களை பார்க்கறது, இது மாதிரியான சிந்தனையில் முழுக்க முழுக்க மனிதர்களாக தான் இருந்தார்கள் என்பதை பற்றியும் பார்த்தோம். அதோடு மாத்திரம் இல்லாமல் நபிமார்கள் என்பவர்கள் அனைவருமே மனைவி மக்களோடு தான் இருந்தார்கள். யாரும் அதற்கு அப்பாற்பட்ட மனித தன்மைக்கு, மனிதனின் இயற்கை தன்மைக்கு அப்பாற்பட்டவர்களாக யாருமே இல்லை என்பதையும் நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த மனிதர்கள் எந்த மனிதர்கள்ட்ட எந்த மக்கள்கிட்ட நபிமார்கள் போய் பிரச்சாரம் செய்தார்களோ அந்த மக்கள் வந்து இவர்களை மனிதர் எல்லா விதத்திலையும் மனிதர்களாகத்தானே இருக்கிறாங்க, ஒரு மலக்கை வந்து Allah அனுப்ப அனுப்பலையே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஆட்சேபனை செய்து அவர்களை அவர்களுடைய போதனைகளை நிராகரித்தார்கள். அதற்காக இறைவன் அவர்களுக்கு அற்புதங்களை வழங்கி மனிதனால் செய்ய முடியாத, மனிதன் அறிவுக்கு தென்படாத என முழுக்க முழுக்க வித்தியாசமாக இறைவனுடைய அத்தாட்சிகளாக சில அற்புதங்களை கொடுத்து தான் அந்த மக்கள்கிட்ட Allah அனுப்பி வச்சான். அந்த அற்புதங்களை போய் செய்யும் போதும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வித்த, இதெல்லாம் வந்து சூனியம், இதெல்லாம் எங்கேயோ வந்து நீ கற்றுக்கிட்டு வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி அதையும் மறுத்தாங்க. இப்படி பலவிதமான மனிதனுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இறைவன் மனிதன் மேலே உள்ள அக்கறையில் இறை தூதர்களுக்கு அற்புதத்தை வழங்கி அனுப்பி சொல்லும் போதும் அவர்கள் நிராகரிக்கும் போது அதுக்கப்புறம் பல தலைமுறைகளை ஏன்னா நமக்கு முன் சென்ற சமுதாயத்தில் பல தலைமுறைகளை இறைவன் அழித்திருக்கிறான், அழித்து நாசமாக்கியிருக்கிறான், வேரோடு வேரோடு மண்ணோடு புடிஞ்சு இறங்கி இருக்கிறான். அந்த மாதிரியான சோதனைகள்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவைகளெல்லாம் உங்களுக்கு விரிவாக சொல்லிட்டோம். இப்போ இறுதியாக நபிமார்களுடைய வரலாற்றில் பல லட்சக்கணக்கான மனிதர் நபிமார்கள் மனிதர்களாக மக்களுக்கு போதனை செய்திருந்தாலும் இறைவன் தனது திருமறையில் இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறான். ஏன்னா அந்த இருபத்தைந்து நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் மனித சமுதாயமான நமக்கு ஏராளமான படிப்பினைகளும் பாடங்களும் இருக்குது. அதனால இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக Tamil கூறும் நல்லுலகிற்கு ஏராளமான அறிஞர்கள் நபிமார்கள் வரலாறு, நபிமார்களை சரிதை, நபிமா கசசுல் அம்பியாங்கிற பல பெயர்களில் நபிமார்கள் வரலாற்றை குறிப்பிட்டிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க, புத்தகங்களாக எழுதியிருக்கிறாங்க. அவைகள் அனைத்திலுமே ஏராளமான பொய்களையும் கப்சாக்களையும் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளையுமே சொல்லி காசாக்க வேண்டும் என்பதையே நோக்கமாக கொண்டு வைத்து பிழைப்பை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பலவிதமான பொய்களை மக்கள் மத்தியில் பூத்தி இருக்கிறாங்க. அதனால் உலகம் முழுவதிலுமே இஸ்லாமிய சமுதாயம் நபிமார்களுடைய வரலாற்றிலிருந்து பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினையும் பெறாமல் புறமாக தூரமாக நிற்பதற்கு காரணம் உண்மையான வரலாற்றை குர்ஆன் ஹதீஸிலிருந்து, ஏன்னா வரலாறை பொறுத்த வரலையும் சில வரலாறுகள் கல்வெட்டுகளில் இருக்குது. அது என்ன ஒரு இருபதாம் நூற்றாண்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு முன்னே மனிதனுடைய வரலாறுங்கிறது கணக்கே இல்லை, பல கோடிக்கணக்கான ஆண்டுகள் போயிடுச்சு. அப்படிப்பட்ட முதல் மனிதராகிய ஆதம், ஆதமுடைய சந்ததிகள், துவக்கம், இவைகளெல்லாம் எங்கே போய் நம்ம யாரால சொல்ல முடியும்? பார்த்தவங்க யார் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறா? யாருமே இல்லை. யார் முதல் மனிதனை படைத்தானோ, யார் முதல் மனிதனுக்கு ச சந்ததிகளை வழங்கினானோ, யார் முதல் மனிதனுக்கு நேர்வழிங்கிற இந்த அவனுடைய இறைவனுடைய நேர்வழியை கொடுத்தானோ அவனால் மட்டும்தானே சொல்ல முடியும். அதனால தான் அவனால் சொல்லப்பட்ட, அதாவது ஏக இறைவனால் கூறப்பட்ட வழங்கப்பட்ட வேதம் திருக்குர்ஆன். அந்த வேதத்துக்கு விளக்கமாக வாழ்ந்து காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் நபிமார்களுடைய அடிப்படை தத்துவங்களை, அடிப்படை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சொல்வதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் Allah தான், Allah வுடைய ரசூல் தான். அந்த அடிப்படையில் திருமறை குர்ஆனில் எதை நபிமார்கள் வரலாறு என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையும் அதற்கு விளக்கமாக அனுப்பப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நபிமார்களுடைய வரலாறு என்று நமக்கு விளக்கம் தந்தார்களோ, இது ரெண்டு மட்டும்தான் உண்மையாக இருக்க முடியும். அதை ரெண்டை மட்டும்தான் நாம் தொடர்ந்து அதை கவனிக்கணும். அதில் உள்ள பாடங்களை படிப்பினைகளை பெறுவதற்காக நம்ம முயற்சி செய்யணும், அதுக்காக நம்ம உழைக்கணும். அதுக்காக தான் இந்த ஒரு நன்மையான காரியத்தை இனிமேல் நபிமார்கள் யாரும் வரப்போறதில்லை. இறுதி நபியாக அனுப்பப்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உலகை விட்டு சென்று விட்டார்கள். அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்று சொல்லப்படக்கூடிய நபிகளாரின் வழிமுறை, நபிமொழி, ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய கூடியகள் எல்லாம் வரலாற்றில் இஸ்லாமிய சமுதாயத்தால் பாதுகாக்கப்பட்டிருக்குது. அதே போல இறைவனால் வழங்கப்பட்ட இறுதி வேதம், முன்னால் வழங்கப்பட்ட வேதங்கள் எல்லாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவங்கவுங்க மொழியில கொடுக்கப்பட்டுச்சு.
அதெல்லாம் போன இடம் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இறுதி நபியாக முகமது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த திருமறை குர்ஆன் முழுக்க முழுக்க நானே அதை பாதுகாப்பேன் என்ற பொறுப்பை இறைவனே ஏற்றுக்கொண்டதுனால அதை ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வருடமாயும் இன்று கூட ஒரு எதிர்த்து கூட பேசாமல் இஸ்லாமிய சமுதாயத்தால் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதே போல யுகமுடிவு நாள் வரலையும் அந்த வேதம் பாதுகாக்கப்படும். அந்த வேதம் தான் உலக மனிதர்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கும். இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உலக மக்கள் அனைவருக்கும், மனித சமுதாயம் அனைவருக்கும் நபியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இறுதி வேதமாகிய இறுதி தூதரின் வழிமுறையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு இன்னைக்கு நிறையா வந்து வேலை ப- பளுவுகள் ஜாஸ்தி இருக்கிறதுனால மக்களுக்கு நேரம் இல்லை, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை. ஏன்னு கேட்டால் சைத்தானுடைய ஆதிக்கம் முழுமையாக இன்னைக்கு மனிதர்களை ஆட்கொண்டு இருக்குது. ஈமான்டா என்ன, இஸ்லாமுண்டா என்ன, எதுவுமே அக்கறை இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி உங்களுக்கு ஒரு செய்தி தெரிஞ்சாலும் எடுத்து சொல்லிடுங்க, ஏன்னா இனிமேல் நபி வரமாட்டாங்கன்னு சொன்னதுனால Allah வும் யாமரூன வல் மாரூ வ தன்ஹாய் அனில் முன்கர், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், இந்த பொறுப்பை ஒவ்வொரு மூமின் மீதும் நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அந்த பொறுப்பை Allah நம்மள்ட்ட ஒப்படைச்சிருக்கிற காரணத்தினால இந்த நபிமார்களின் வரலாறுடைய வாழ்க்கை வரலாறு, அதில் உள்ள படிப்பினை பாடங்கள் நமக்கு முக்கியமாக தேவை. அதில் நிறையாக நம்ம அதில் நிறையா நமக்கு வந்து படிப்பினைகள் பாடமும் இருக்குதுங்கிற காரணத்தினால சிறு சிறு துளிகளாக நம்ம உங்களுக்கு இதுவரையிலும் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருந்தோம். இறுதியாக அதோடைய முடிவுக்கு வந்து இனிமேல் நபிமார்களுடைய வரலாற்றில் முதல் மனிதனாகிய ஆதம் நபி அவர்களுடைய வரலாற்றை துவங்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் இந்த ஒரு அறிமுக உரையை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இவைகளை தெளிவாக கேட்டு நீங்கள் கேட்டத்தோடு விட்டுறாம உங்கள் மனைவி மக்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் இது பொறுப்பு இருக்குங்கிறத உங்கள் மனசில் ஏற்றி இந்த செய்திகளை பார்த்து விட்டு அனைவரும் நீங்கள் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய சமுதாய வலைத்தளங்களில் இதை பகிர்ந்து உங்களுடைய பணியை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பணிவோடும் அன்போடும் இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்வைக்கிறேன். Allah உங்களுக்கும் எனக்கும் இந்த மார்க்கத்தை, Allah வுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் அறிந்து கொள்வதற்கு நான் எல்லா விதத்திலும் உதவி தெரிய உதவி செய்ய பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர் Dawah அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.